என் சந்தேகத்தை தீர்த்த பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு. கண்டிப்பாக நாங்கள் ஷிரடிக்கு இருபத்தொம்போதாம் தேதி போகிறோம். உங்கள் பிரார்த்தனைகளை அப்பா பாதத்தில் வச்சுட்டு வருவோம். கண்டிப்பாக அப்பா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றணும்னு சொல்லி துவாரகமாயில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். அதே போல் துவாரகமாயில் கட்டை வாங்கி போட்டுட்டு வருவோம். யாருக்காவது கட்டை வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர்களை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் அவர்கள் பேரை சொல்லி கட்டை வாங்கி போட்டுட்டு வரோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன் சாய்ராம். இந்த ஷிரடி பயணம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நேற்று ஒரு பதிவு ஒன்று போட்டேன் சாய்ராம். ஒரு சாய் சகோதரி தாம அப்பா மேலே எவ்வளவு பக்தி இருந்து இருக்கிறாங்க. உண்மையிலே பாபா உயிரோட்டமாக இருக்கிறார் அந்த வீட்டில். ஏன்னா அந்த அளவுக்கு பாபாவை அவங்க பார்த்துக்கினாங்கன்னு ஒரு பதிவு போட்டேன். அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் கீழே லிங்க் தரேன், போய் பாருங்கள். அந்த வீட்டில் பாபா உயிரோடு வச்சுருந்தாங்க, பாபாவை உயிரோட்டமாக வச்சுருக்கிறாங்க அவங்க அந்த சகோதரின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டேன். இந்த பதிவு போட்டுட்டேன் சாய்ராம். ஆனால் எனக்குள்ள ஒரு சின்ன சந்தேகமே வந்தது. பாபா கிட்ட நான் உட்காந்துருக்கும் போது அன்றைக்கி சாயங்காலம் பாபா கிட்ட உட்காந்து ஈவினிங்கு உட்காந்து பாபா கிட்ட இப்போ நான் பிரார்த்தனை பண்ணினே இருக்கும்போது பாபா மேலே பாபா கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் கேட்டேன். பாபா, உங்களை நானே உயிருக்கு உயிராக கும்பிட்டுக்கின்னு இருக்கிறேன். எனக்கு தெரியும் நான் உங்களை உயிருக்கு உயிராக கும்பிட்றேன். ஆனாலும் அந்த சகோதரி மாதிரி நான் கும்பிடாத விட்டுட்டேனோ. ஏன்னா அந்த சகோதரி எப்படி அந்த ஃபேன் போட்டு போனாங்க, உண்மையிலேயே சந்தோஷம். ஆனால் நான் கூட அந்த ஃபேன் போடலையே, அப்போ நானும் உன்னை ஒரு சிலை மாதிரி தான் வச்சு கும்பிட்டுடணும். இந்த பக்தியில் எனக்கு கொஞ்சம் குறைபாடு இருக்கோ, நான் தெரியாத செஞ்சுருக்கிறேன்னா, எனக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நானும் அந்த சகோதரி மாதிரி பண்ணியிருக்கணும்ல. உண்மையிலேயே நான் கும்பிட்றேன்னா அந்த சகோதரி மாதிரி நான் உன்னை பண்ணியிருக்கணும்ல, ஏன் என்னால் பண்ண முடியல? இல்லை எனக்கு இது தெரியலையா? நானும் ஒரு சராசரி மனுஷன் மாதிரி உன்னை கும்பிடட்டேன்னா, உன்னை ஒரு சிலையாக தான் நினச்சி கும்பிட்டுட்டேன்னா அப்படின்னு ஒரு பல சந்தேகங்கள் எனக்குள்ளே ஓடினே இருந்தது. உண்மையிலே அது அந்த சந்தேகம் நான் எங்கேயோ தப்பு பண்ணிட்டேன், அப்பாவுக்கு ஏன் நான் ஃபேன் போடல, அப்பாவுக்கு ஏன் நான் இதை பண்ணலை அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு வந்துக்கினே இருந்தது. உண்மையிலே சாய்ராம், பாபா எவ்வளோ பெரிய மிராக்கல் பண்ணியிருக்கிறான்னா என் சந்தேகத்துக்கு உடனே பதில் சொன்னார். அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருந்தது இந்த சந்தேகம். எனக்கு அப்போ தான் உண்மையிலே எனக்கு திருப்தியாக இருந்தது. உண்மையிலே எனக்கு அப்போ பாபா அந்த சந்தேகத்தை போக்கணுன்னு தான் எனக்கு திருப்தியாச்சு. பெரிய சந்தோஷம். அந்த சந்தேகத்தை எப்படி போக்கினார் என்பதை நீங்களும் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக வாங்க, அந்த சந்தேகம் எப்படி போச்சுன்னு. நைட்டு நான் படுக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே சாய் சச்சரிதம் கொஞ்சம் படிப்பேன். ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து வச்சு படிப்பேன். அதுக்கப்புறம் சவணமஞ்சரி ஏதாவது ஒரு ரெண்டு மூணு லைன் படிப்பேன். அதுக்கப்புறமா வேறு ஏதாவது புத்தகம் இருக்கா அப்படின்னு தேடி பார்ப்பேன். நான் ஏன்னா நம்ம பாபா பற்றி நிறைய புத்தகம் இருக்கும், குரு சரித்திரம் இருக்கும், அதுக்கப்புறமா ரிணானுபந்தம், இப்படி நிறைய புத்தகம் இருக்கும். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்துருந்தாங்க. அண்ணா நகரில் இருக்கிறாங்க.
ஆர்யா பவத்ரா பரத்ராஜா அவர் எழுதுனது ஸ்ரீ சாயின் திருவிளையாடல்கள். இந்த புத்தகம் தான் அது, ஸ்ரீ சாயின் திருவிளையாடல்கள். இந்த புத்தகத்தையும் நான் படிப்பேன், ஆனால் தொடர்ச்சியாக படிக்க மாட்டேன். நான் எப்பயுமே ஒரு பக்கம் எடுப்பேன், பிரிப்பேன், அன்றைக்கி என்ன போட்டிருக்கோ அதை தான் படிச்சுட்டு படுத்துடுவேன் நான். ஏன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நல்ல புத்தகங்களை படிச்சுட்டு படுத்தேன்னா நிம்மதியான தூக்கம் வரும். நேற்று நான் அப்படி என்ன பண்ணும்போது இந்த புத்தகத்தை பிரித்தேன், ஒரு பக்கம் வந்தது, அதை நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன் பாருங்களேன். என் சந்தேகத்தை பாபா அப்படி தான் தீர்த்தார். உண்மையிலே என் சந்தேகத்தை அப்பா பரிபூர்ணமாக தீர்த்து வச்சார். நான் அந்த பக்கத்தை மட்டும் உங்களுக்கு படித்து காட்டுறேன் பாருங்கள். இது பழைய எடிஷன் போல இது, ஸ்ரீ சாயின் திருவிளையாடல். வெப்பத்தையும் குளிரையும் வென்றவர் பாபா. வெப்பத்தையும் குளிரையும் வென்றவர்னு போட்டிருக்கான் தலைப்பு. பக்தர்கள் பாபாவின் வசதிகளை பெருக்குவதற்காக முயன்றபோது பாபா என்ன செய்தார் என்பதை படிப்பது சுவையாக இருப்பதோடு அவரை பற்றி அறியவும் உதவுகிறது. அதன் மூலம் பரிபூரணமான பக்கிரி ஒருவருக்கு ஒருவருக்கு உதாரணமாக அவர் நடந்து கொண்டார். சீரடியில் வெயில் காலம் மிகவும் வெப்பமாயிருக்கும். அந்த பருவத்தில் அவருக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக பக்தர்கள் முன்புறத்தில் குழாய்கள் மூலம் நீரை ஊற்றினார்கள். ஆனால் பாபாவோ வழக்கத்தை காட்டிலும் மிகுதியான விறகுகளை விறகுகளை துணியில் போட்டு மசூதியில் மேலும் வெப்பமுடையதாக செய்வதோடு நெருப்புக்கு வெகு அருகில் நெருங்கி அமர்வார். அவ்வாறே குளிர்காலத்தில் அவரை குளிரிலிருந்து காப்பாற்றும் காப்பாற்றுவதற்காக முயன்றபோது முற்றத்தை சுற்றிலும் கனமான திரைகளை போடப்பட்டு அந்த வேலையை செய்தவர்கள் இரவில் தாம் வேலையை முடித்து அவரிடம் விடைபெறுவதற்காக வந்து வணங்கிய போது வேடிக்கையாக பாபா, நீங்கள் எல்லோரும் என்னை நன்றாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறி கூறிவிட்டு தொடர்ந்து, நீங்கள் எப்படி என்னை காக்க முடியும்? நான் தான் எல்லோரையும் பாதுகாப்பேன். இந்த கடைசி வசனம் மட்டும்தான் எனக்கு உண்மையிலே பெரிய டச்சிங்காக இருந்தது. சாய்ராம் பாபா சொல்றது, நீங்கள் எப்படி என்னை காக்க முடியும்? நான் உங்களை எல்லோரையும் பாதுகாப்பேன். ஷிரடியில் உண்மையிலே வெப்ப காலத்தில் வெயில் அதிகமாக இருக்கும். நான் ஷிரடியில் போயிருக்கிறேன் மே மாதம் ரொம்ப வெயிலாக இருக்கும். பாபா வாழ்ந்த காலத்தில் அந்த வெயில். அப்போ பாபாவோட பக்தர்கள் பாபாவுக்கு இவ்வளோ வெயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்களாம், குழாயில் தண்ணி பிடிச்சி சுற்றி ஊற்றி குளிர்ச்சி பண்ணுவாங்களாம் அந்த துவாரகமாயை. ஆனால் பாபா என்ன பண்ணுவார்னா, துவாரகமாயில் எப்பயும் போட விறகட்டியை அன்னைக்கு அதிகமாகவே போடுவாராம். விறகு கட்டி அதிகமாக போட்டது மட்டும் இல்லாமல் நெருப்பு பக்கத்துலேயே போய் உட்காந்துப்பாராம். அதேமாரி குளிர் காலத்துல உண்மையிலே பயங்கர குளிராக இருக்கும், மைனஸில் இருக்கும் சில நேரங்களில். நான் போயிருக்கிறேன் குளிர் காலத்தில், பயங்கர குளிராக இருக்கும். சென்னை மாதிரிலாம் இருக்காங்க, பயங்கரமாக இருக்கும். பாபாவுக்கு குளிராக இருக்கணும்னு சொல்லி சுற்றி கம்பளியை சுற்றி தடியாக சுற்றி போடுவாங்க துவாரகமாயெல்லாம். அவங்க எல்லாம் போட்டுட்டு பாபா கிட்ட போய் வணக்கம் சொல்லிட்டு, பாபா வேலை முடிஞ்சிச்சு போகிறேன் நம்ம பாபா சிரிச்சின்னே சொல்லுவார். இதுதான், நீங்கள் எல்லாரும் என்ன பாதுகாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் உண்மையிலேயே நான் தான் உங்களை பாதுகாக்க வந்திருக்கிறேன், நான் தான் உங்களை பாதுகாப்பேன்னு சொல்லுவார். அப்போ தான் எனக்கு பாபா நான் நேற்று போட்ட பதிவுக்கும் இதுக்கான பதில். அந்த சகோதரி விலை இந்த ஃபேன் போட்டது உண்மையிலே நல்லது. ஏன்னா பாபா மேலே இருந்த பக்தி. நான் ஃபேன் போடாததால நான் வருத்தப்பட்டதில்ல. பாபா எனக்கு சொன்னது, நீ என்ன பாதுகாக்க வேணாண்டா, நான் தான் உன்னை பாதுகாக்க வந்திருக்கிறேன்றது எனக்கான பதில். உண்மையிலே இந்த படித்த உடனே எனக்கு உண்மையிலே பெரிய அப்பாவுக்கு என் கண்ணில் தண்ணியே வந்துச்சு. என் சந்தேகத்தை உடனே தீர்த்துட்டப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. கண்டிப்பாக அப்பா நீ என் மனசுக்குள்ளே இருந்த அந்த குறைய நீக்கிட்ட, நான் எப்பயும் வச்சிருக்கிறது உண்மையான பக்தி என்பதை நீயே நிரூபிச்சிட்டப்பா, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டேன். உண்மையிலே பாபா நாம் அவரை பாதுகாக்கிறத விட அவர் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருந்தா நம்மளை பாதுகாக்க தான் வந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா அதை தான் ஷிரடியில் இருக்கிற மக்களுக்கும் சொல்லியிருக்கிறார். அவர் வெயிலையும் குளிரையும் கடந்தவர், எல்லாத்தையும் கடந்தவர், இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி மிகுந்தவர். எனவே நீங்கள் யாராவது ஐயோ நம்ம வேலை ஃபேன் போடலைன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். பாபா நமக்கான பதிலை சொல்லிட்டார். நான் உங்களை எல்லோரும் காக்க வந்தவன் என்பதை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் என்றார். உண்மையிலே அப்பாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். என்னுடைய நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலும் சரி, நம்ம சென்னை பிரார்த்தனை மையத்திலும் சரி, வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் நடைபெறும். இந்த அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது அனுப்பி வைங்க. இல்லை அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு ஏதோ ஒன்று அன்னதானத்துக்கு தேவையான பொருள்கள் வாங்கி தரனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு அட்ரஸ் தரேன், நீங்கள் நேரடியாகவும் வாங்கி அனுப்பலாம். ஓம் சாய்ராம். மீண்டும் நாளை சந்திப்போம்.